கங்கை நதி தன்னுடைய புனித தன்மையை மீட்டெடுக்கும் நாள் இந்த மாசி மகம் நாள்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல கங்கை உள்ளிட்ட அனைத்து புண்ணிய நதிகளும் கும்பகோணம் மகாமகம் குளத்துல எழுந்தருள்வதா ஐதீகம். அதனால தான் இந்த நாள்ல நாமளும் சென்று நீராடினோம்னா நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீங்கிறதோட கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதிகளோட ஆசியும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. குழந்தை இல்லாத தம்பதிகள் மாசி மகம் அன்று புனித நீராடினாங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரமே புத்திய பேரு கிடைக்கும்ன்றது நம்பிக்கை. தக்ஷனோட மகளா அம்பிகை அவதரித்தது இந்த மாசி மகம் தினத்துல தான்னு சொல்லப்படுது. சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோச்சனம் அளித்ததும் இதே நாள்ல தான்னு சொல்லப்படுது. மாசி மகம் அன்னைக்கு தான் முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததா சொல்லப்படுது. அதே போல பாதாள உலகத்திலிருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து மீட்டு வந்ததும் இந்த மாசி மகம் நாள்ல தான். அதனால இந்த நாள்ல சிவபெருமான், அம்பாள், முருகப்பெருமான், பெருமாள், முன்னோர்கள், குலதெய்வம்னு எந்த தெய்வத்தை வேண்டினாலும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும்ன்றது நம்பிக்கை.